பாஜகவுக்கு இங்க என்ன ஓட்டு இருக்கு? ஏதாவது ஓட்டு இருந்துச்சா? ஆனா பாருங்க, இருக்கிற மாதிரியே காட்டி சமூக வலைதளத்துல இருக்கு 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 இருக்குன்னு காட்டி அவன் இன்னைக்கு நமக்கே ஒருவேளை ஒருவேளை ஐயா சாமியா இருக்குமோங்கிற டவுட்டை கொண்டு வர வச்சுட்டான். ஒருவேளை பாஜக வளர்ந்துருக்குமோ டவுட் வந்துருச்சுல நமக்கு. எப்படி வந்துச்சு? சமூக வலைதளத்தை வச்சு மட்டுமே ஒரு கட்சி வளர்ந்துச்சுங்க, தெரியும்ல உங்களுக்கு? ஆமா, உங்களெல்லாம் இவங்க இவங்கெல்லாம் படிங்கன்னு சொன்னாங்க. அவர் படிக்காதீங்க மாடு மேய்க்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்காரு. அவர் சமூக வலைதளத்தை வச்சு மட்டும்தான் வளர்ந்தார். ஆனா நீங்க சமூக வலைதளங்கள்ல எவ்வளவு தூரம் அவேவா இருக்கீங்கன்னு தெரியுமா? எவ்வளவு தூரம் பின்னாடி இருக்கீங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆனால் இஸ்லாமிய சமூகத்தினுடைய தலையில கத்தி தொங்க விட்டுக்கிட்டே இருக்கிறான் மேலே இருந்து. நம்ம ஒரு பாதுகாப்பற்ற சூழலை நம்மளை தள்ளிக்கிட்டு இருக்கான். தமிழ்நாட்டில் இருக்க போய் ஓரளவு பாதுகாப்பா இருக்கிறோம். நான் துபாயில நானும் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்களும் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில நான் ஒன்று கேட்டேன், உங்களில் எத்தனை பேருடைய உறவினர்கள், அதான் இப்ப இவரும் கேட்டாரு, உங்களை எத்தனை பேருடைய உறவினர்கள் சொந்தக்காரங்க நீதிபதிகளாக இருக்கிறார்கள்? ஒருத்தர் கை தூக்கல. போலீஸ் ஆபீசர், எஸ்பி, டிஎஸ்பி, ஏட்டு, ஒரு கான்ஸ்டபிள் இல்ல, வக்கீல் கொஞ்சம் பேர் இருந்தாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் இல்ல, தாசில்தார், விஏஓ ஆர்ஐ இல்ல, பத்திரிகை துறையில இல்ல. அப்போ நிர்வாகம், நீதி, ஊடகம் இதுபோல் தீர்மானிக்கக்கூடிய, சமூகத்தை தீர்மானிக்கக்கூடிய எந்த இடத்துலையும் நான் இருக்க மாட்டேன். நான் படிச்சு முடிச்சேன்னா துபாய்க்கு வேலைக்கு போவேன், சவுதிக்கு வேலைக்கு போவேன், இல்லைன்னா மண்ணடியில லுங்கி கடை வைப்பேன், இல்லைன்னா சென்ட் கடை வைப்பேன், இல்லைன்னா பிரச்சனை இல்லை எங்க அப்பா பிசினஸை பார்ப்பேன், இப்படி ஏதாவது பண்ணுவேன். ஆனா எனக்கு எல்லா உரிமையும் தந்துடணும். எப்படி தருவான் அவன்? எனக்கு எல்லா நீதியும் வேணும், எல்லா சமூக நீதியும் வேணும், எப்படி கிடைக்கும்? ஒரு பக்கம் அவன் புடுங்கிட்டு இருக்கிறான், இருக்கிறதுக்குள்ள ஏதாவது செய்யணும்னு உங்களை எல்லாரையும் தள்ளிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நீங்க செய்ய வேண்டியது அவர் சொன்ன மாதிரி நன்றாக படியுங்கள். அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய இடங்கள்ல ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ், குறைஞ்சபட்சம் தாசில்தார், நீதிபதிகள், விஏஓவாவது எங்கெல்லாம் அதிகாரம் இருக்கிறதோ அதை நோக்கி நகர முயற்சிங்க. கருப்பு வெள்ளையை பாராட்டி பேசுவதற்கு ஒரு கருப்பு சட்டை வந்திருக்கு. அது என் நண்பர் பிரின்ஸ் என்ஆர்எஸ். ஒரு செஞ்சட்டை வந்திருக்கிறார் என் உயிருக்கினிய நண்பர் லெனின். நீளத்துக்கு இடம் இல்லையோ அப்படின்னு கவலைப்பட்டேன், நீளத்தோட நான் வந்துட்டேன். ஸோ கருப்பு வெள்ளையை பாராட்டி கருப்பு, சிவப்பு, நீலம் மூன்றும் கரம் கோர்த்திருக்கிறது. இது காலத்தின் அவசியம். காரணம், காவியை வீழ்த்துவதற்கு நாம் ஓரணியில் திரள வேண்டிய கட்டாயம். இல்லை, ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு மனசு உள்ளபடியே இங்கே இல்லை, நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். ஏத்தாப்புல ஃபங்க்ஷன் சூடாக பிரியாணி பிரியாணி இருக்கும்னு நினைக்கேன். அன்ச அன்சாரி பாய் பொண்ணுக்கு வந்து திருமண நிச்சயதார்த்தம். இந்த மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பொண்ணுக்கு வரன் பார்க்கிறார். நான் அப்போ அமெரிக்காவில் இருக்கேன். அப்போ அவர் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, நம்ம அமெரிக்காவில் மாப்பிள்ளை ஒருத்தர் பார்த்துருக்குறோம், நீங்கள் அமெரிக்காவில் தான் இருக்கீங்கன்னு இருக்கீங்கன்னு பார்த்த செய்தி வந்துச்சு, நீங்கள் போய் மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்துட முடியுமா அப்படின்னாரு. எனக்கு ஒரு நிமிஷம் உள்ளபடியே கொஞ்சம் பதட்டமாயிடுச்சு. மாப்பிள்ளை பார்க்குற விஷயமா, நம்ம ஏதோ சும்மா போனோம், உங்கள் தங்கச்சி தானே, நீங்கள் போய் மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்துடுறீங்களா அப்படின்னாரு. நான் உள்ளபடியே ஒரு நிமிஷம் எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. அதாவது ஒரு ஒரு பெண்ணுக்கு மாப்பிள்ளையை பார்க்குற ஒரு ஒரு பொறுப்புங்கிறது எவ்வளோ பெரிய பொறுப்பாக இருக்கும். எனக்கு உங்கள் மார்க்கம் தெரியாது, மதம் தெரியாது, வழிபாடு தெரியாது. ஆனால் அவருக்கு ஒரு நம்பிக்கை, தான் சொந்த தங்கச்சிக்கு பார்த்த மாதிரி ஒருத்தன் போய் பார்ப்பான்னு நினைச்சார்ல. இந்த மத நல்லிணக்கம் தான் தமிழ்நாட்டினுடைய பெரும் பலம்.
பெரும் பலம் இது இன்னைக்கு. அதனால் நீங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்குன்னாரு. நான் என் குடும்பத்தையெல்லாம் கொண்டு வந்து அங்கே விட்டுட்டு இங்கேயும் வந்துட்டோம். ரெண்டு கல்யாண வீடுங்கிற ஒரே நாளில் ரெண்டு கல்யாண வீடு. இங்கேயும் வர முடியாது, பேராசிரியர் கம்பெடுத்து அடிப்பார். ஸோ நாங்கள் அவர்கிட்ட படிக்காட்டாலும் அவருக்கு நாங்கள் மாணவர்கள் தான். ரொம்ப எப்பவும் அந்த கண்ணியத்தோடு கூடிய அரசியல் அறிவை பார்த்து நான் உயர்ந்திருக்கிறேன். அவர் அடிக்கிறாரோ இல்லையோ, ஹாஜா கனி என்னுடைய நண்பர். அப்புறம் அவ்வளோதான், என்ன ஒரு வழி பண்ணிடுவார். அப்புறம் அவர் இருக்கிற இடத்துல நான் இல்லாமல் இருக்கவும் முடியாது. ஸோ ரெண்டு பேரும் அந்த அளவிற்கு இனிய நண்பர்கள், அதுவும் உங்களுக்கு தெரியும். இப்போ எல்லா தோழர்களும் எல்லாம் பேசிட்டாங்க. நான் ஒரு நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். குஜராத்தில் வந்து நீங்கள் ஒன்று நடந்துச்சு பார்த்தீங்களா? மோடி முன்னாடி ஒன்று சொன்னார், சாரி நரேந்திர தாமோதர் தாஸ். ஏன்னா மோடி ஜாதின்னு அவரே சொல்லிட்டார், நம்ம அதனால நரேந்திர தாமோதர் தாஸ்னே சொல்லுவோம். நரேந்திர தாமோதர் தாஸ் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு முதலையை பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டாராம். அந்த கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டது இல்லையா? அவருக்கு கிடைச்ச அனுபவம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கிறாரு, இப்போ எல்லார் வீட்டுக்கும் ஒரு பத்து பத்து முதலையை அனுப்பியிருக்கிறாரு அங்க. நீங்க பாத்தீங்களா அதை? பாத்தீங்களா? குஜராத் மழை வெள்ளம், வீடுகளுக்கெல்லாம் முதல்ல வந்துடுச்சு. சரியா? நான் தான் சொன்னேன், அவர் பிடிச்சி விளையாண்ட முதலே எல்லாருக்கும் கொடுத்து விளையாடுறாரு அப்படின்னு. ஏன்னா அப்படிதான் சொல்லணும். நீங்க குஜராத் வந்து பெருமழை வெள்ளத்தால் சீரழிஞ்சிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா உங்களை ஆன்டி இண்டியன்னு சொல்லிடுவாங்க. அதை பத்தி நான் ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவுக்கு கீழே ஒரு கமெண்ட் வந்துச்சு. அதான் ரொம்ப முக்கியமான கமெண்ட். அந்த கமெண்ட் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, ஐயா குஜராத்தில் தமுமுக மாமக பாய் மாறுங்க, அங்க இல்ல, அதனால மக்கள் ரொட்டிக்கும் பாலுக்கும் அவதிப்படுகிறார்கள் என்று ஒரு கமெண்ட். நான் அந்த கமெண்ட்டை பார்த்து யாரு போட்டாலும் கமெண்டை படிச்சதுக்கு அப்புறம் தான் கமெண்ட் போட்டது யாருன்னு பார்த்தேன், அவர் ஒரு ஹிந்து. இப்போ தமுமுகவினுடைய பணிகளை பேசணும்னா ஒரு நாள் ஃபுல்லா பேசலாம். அது நாம் சொல்லி கொல்லந்தரில் ஊசி வித்த கதை, உங்க பணியை உங்ககிட்டயே பாராட்டிட்டு இருக்கிறது அது வேண்டாம். அது நீங்க சிறப்பாகவே செயல்படுகிறீர்கள், அதுல மாற்றுக்கிறது இல்லை. அப்ப பேச வேண்டியது வேற ஒன்று இருக்குது, அதை தான் பேசணும். அன்பு தோழர் பிரின்ஸ் என்னார சொல்லுகின்ற பொழுது சொன்னார், நண்பர்கள் அழைத்தார்கள் என்று சில பேர் வந்திருப்பார்கள், அல்லது அப்படி கூட வந்திருப்பீங்கன்னாரு. அப்புறம் நான் பக்கத்தில் டக்குன்னு என் நண்பர் ஹாஜா கண்ணிட்ட கிராஸ் செக் பண்ணேன், வந்திருக்கிறதெல்லாம் யாருன்னு. எல்லோருமே நிர்வாகிகள்னாரு. எல்லாரும் நிர்வாகிகள் தானே? ஆ, யாரும் புதிய மாணவர்கள் அப்படி வரல, எல்லாருமே நிர்வாகிகள் தான். அதனால நீங்கள் வந்து எஸ்கேப் ஆக முடியாது. சிலதை நான் இப்போ கேட்டு தான் ஆகணும், சிலதை சொல்லிடணும், அதுக்காக நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம இவர் விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சார். கட்சிக்கு பேர் ஞாபகம் இருக்கா இருக்காது? Very good. அதில் என்ன கொடியில் என்ன வச்சிருக்கிறார்? அதில் யானை. Very good. இந்தியாவுடைய முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டுச்சு, எதற்காக கொண்டு வரப்பட்டுச்சு தெரியுமா?
விஜய் கட்சி ஆரம்பிச்சது தெரியுது, அதுல ரெண்டு யானை இருக்கிறது தெரியுது. சமூக நீதி மாணவர் இயக்கத்திற்கு இந்தியாவுடைய முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது, ஏன் கொண்டு வரப்பட்டதுன்னு தெரியல இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு தான் அதற்கு வித்திட்டது. தந்தை பெரியார் அதற்கு அடித்தளமிட்டார். எல்லா சமூக நீதிகளுடைய ஆணிவேரும் தந்தை பெரியாராகத்தான் இருப்பார். அவர் அடித்தளமிட்டார். பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டிற்கான ஒரு மாபெரும் அரசியல் புரட்சி அன்றைக்கு வித்திடப்பட்டது, வித்திட்டது தமிழ்நாடு. இப்போ ஏன் இதை இங்கே நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த சமூக நீதிக்கு தான் இன்னைக்கு ஆபத்து வந்திருக்குது. இப்போ நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இது வந்து சமூக நீதி மாணவர் இயக்கம் தான், இஸ்லாமிய மாணவர் இயக்கம் இல்லை. பேர் கரெக்டு தானே? இஸ்லாமிய மாணவர் இயக்கமா இல்லை, சமூக நீதி. சமூக நீதினா எல்லாருடைய சமூக நீதிக்கு நீங்கள் பாடுபடணும்ல, பாடுபட்டிருக்கீங்க, நீட்டுக்காக பாடுபட்டிருக்கீங்க, எல்லாத்துக்குமே பாடுபட்டிருக்கீங்க, எல்லாருடைய சமூக நீதிக்கும் பாடுபட்டிருக்கிறீங்க. இன்னைக்கு வந்து புதிய கல்விக் கொள்கை வருது, அது ஒரு பேராபத்து. தோழர் லெனின் அழகா சுட்டி காட்டினார், அந்நிய நாட்டு பல்கலைக்கழகங்கள் இந்தியாவிற்குள் வருகிறது, அதில் ஒரு பெரிய ஆபத்து இருக்குது. அவர் நேரமின்மையின் காரணமாக அதை கிராஸ் பண்ணி போயிட்டார், நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த பல்கலைக்கழகங்களில் இடஒதுக்கீடுலாம் கடைபிடிக்கப்படுமான்னு தெரியல, கிடையாது, இல்லை, அது பேராபத்து. பெரும்வாரியான அந்நிய நாட்டு பல்கலைக்கழகம் பிரிண்ட்ல இன்னைக்கு அது விலாவரியாக எழுதியிருக்கிறாங்க, பிரிண்ட்ல வந்து அதை பற்றி ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்குது. இன்னைக்கு என்ன சொல்றான் புதிய கல்விக் கொள்கையில, நீ தமிழை மட்டும் தமிழ்ல நடத்தாத, எல்லா பாடங்களையும் தமிழ்ல நடத்துங்கிறான். நமக்கு மேலோட்டமா பார்க்கும்போது தோணும் ஓகேன்னு, ஆனா அதுல என்ன சிக்கல் வரும்னு கேட்டீங்கன்னா, பெரும்பான்மையானவர்கள் வசதி இருப்பவர்கள் இன்டர்நேஷனல் சிலபஸ் நோக்கி நகருவான், பெரு பெரிய நாடுகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை நோக்கி நகருவார்கள். இடஒதுக்கீடு என்பது மறைமுகமாக முற்றிலும் இல்லாமல் ஆக்கப்படும் பேர் அபாயம் இருக்கிறது. அப்ப நீங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னா ஆழமாக செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களை. நான் வந்து மாணவர் இயக்கத்தில் கூடிய தம்பிகளுக்கு கொஞ்சம் அவங்கள உங்களை விட ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு கூட இருக்கும் எனக்கு, அவ்வளவுதான். இருந்தாலும் நான் அந்த உரிமையோட சொல்றேன், அப்படி எடுத்துங்க சரியா? ஹாஜா கனி நண்பருங்கனால நீங்க என் வயசை என்ன செஞ்சிடக்கூடாது, தப்பா எடுத்துடக்கூடாது சரியா? நான் வந்து ஏன் இதை பேசுறேன் அப்படின்னா, நீங்க வந்து நிறைய களத்துல போராடுறீங்க. ஆனா தம்பி நீங்க யாராவது பேசுறீங்கன்னா மேடைக்கு வந்து பேசணும். தம்பி கருப்பு சட்டை, எல்லாரும் கருப்பு சட்டை தான், நான் யாருன்னு சொல்ல, நீ தான். என்னன்னா நீங்க களத்துல சிறையா மிகச்சிறப்பாக செயல்படுகிறீர்கள், உங்களுக்கு யாரும் வந்து உங்களை குறைய சொல்ல முடியாது. ஆனால் அதை தாண்டி ஒரு சிக்கல் என்னன்னா, ஆழமாக சமூக நீதினா என்னன்னு தெரிஞ்சிருக்குதா? சரி, நீங்க செய்த பணிகளை கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சிருக்குதா? நான் ஏற்கனவே திருச்சியில ஒரு கூட்டத்தில் பேசின அதே கேள்வி தான் நான் திருப்பியும் கேட்கிறேன். சமீபத்தில் உங்களுடைய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர், நான் பெரிதும் மதிக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய பேராசிரியர் முனைவர் ஜவாஹிருல்லா அவர்கள், இப்போ சமீபத்தில் ஒரு சிக்கல் வந்துச்சு, இந்த வகுப்பு வாரிய சட்ட திருத்தம். அந்த வகுப்பு வாரிய சட்ட திருத்தத்தை பற்றி ஒரு பேட்டி அளித்திருந்தார். அவ்வளவு தெளிவான, ஆழமான, மிக நுணுக்கமான பேட்டி அது. உங்களை எத்தனை பேர் அந்த பேட்டியை பார்த்தீங்க?
நாலு பேர் கை தூக்குறீங்க. ம், இவ்வளோ பெரிய அரங்கில் ஒரு அஞ்சாறு பேர், எல்லாருமே வயசுல பெரியவங்க தான். மாணவர்கள், உங்களுடைய வழிகாட்டி, உங்களுடைய தலைவர் ஒன்று சொல்றாரு இல்லையா? இப்போ நாங்கள் இப்பவும் எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு தொடர்பாக இடையில ஒரு சர்ச்சை வந்துச்சு. சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. மற்ற பசங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, யூடியூப்ல இருக்கிற தம்பிமார்களாம், அண்ணா இதில் நம்ம என்னென்ன ஸ்டாண்ட் எடுக்கிறது, இது குழப்பமா இருக்குது, ஆதரிக்கணுமானே எதிர்க்கணுமானே நானுங்க. நான் சொன்னேன், ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, ஒரு நாள் வெயிட் பண்ணு, எல்லாத்துக்கும் பெரியவர் ஒருத்தர் இருக்காரு, அவர் நாளை காலையில் விடுதலையில் கட்டுரை எழுதுவார், அவர் ஆதரிக்க சொன்னால் ஆதரிப்போம், எதிர்க்க சொன்னால் எதிர்ப்போம். ஏன்னா அவர் முழுக்க டாப் டு பாட்டம் படிச்சிருவாரு, படிச்சுட்டு சரியாக நமக்கு திசை வழி, எந்த திசை வழியில் பயணிக்கணும்னு காட்டுவார் நம்முடைய ஆசிரியர் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அவர் அதில் ஒரு முடிவெடுத்தார். அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு இந்த விவகாரத்தில், வகுப்பு வாரியம் உள்ளிட்ட விவகாரத்தில் பேராசிரியர் ஜவாஹர்லால் அவர்கள் உங்களுக்கு ஒரு திசை வழியை காட்டுறார், இதுதான் அப்படின்னு. ஆனால் நீங்கள் அதை பார்க்குறீங்களா? எத்தனை பேர் பார்க்குறீங்க? பார்க்கறது இல்லை. நம்ம நிர்வாகிகள் ஆயிட்டோம், பொறுப்பை வாங்கிட்டோம் இல்லையா? கருப்பு சட்டை போட சொன்னாங்க, போட்டோம். ஏன்னா நீங்கள் நான் திருப்பி திருப்பி நான் எல்லா மேடைகளும் ஆக்சுவலி பேராசிரியருக்கும் ஹாஜாக்கடிக்கும் கூட கொஞ்சம் கோபம் கூட வரும், இவன் எல்லா மேடைகளையும் எங்கள் பிள்ளைங்களை வந்து ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுறானே. ஏன்னா நாடு பேராபத்தில் இருக்கிறது. அதில் குறிப்பாக நாம சிறுபான்மை சமூகமும் இஸ்லாமிய சமூகமும் இன்ன பிற சமூகங்களும் வலதுசாரிகளாக இல்லாதவர்கள், ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் பேராபத்தில் இருக்கும். அப்போ பேராபத்தில் இருக்கிற நமக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குதா இல்லையா? நாம என்னமோ வந்தோம் என்னமோ போனோம், அதை பற்றி பார்க்கறது இல்லை, எதை பற்றியும் கண்டுக்கிறது இல்லை, எதை பற்றியும் தெரிஞ்சுக்கிறது இல்லை அப்படின்னா சமூக வலைதளங்களில் உங்களுடைய செயல்பாடு என்னவா இருக்குது? பாஜகவுக்கு இங்கே என்ன ஓட்டு இருக்கு? ஏதாவது ஓட்டு இருந்துச்சா? ஆனால் பாருங்க, இருக்கிற மாதிரியே காட்டி சமூக வலைதளத்தில் இருக்கு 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 இருக்குன்னு காட்டி அவன் இன்னைக்கு நமக்கே ஒருவேளை ஒருவேளை ஐயா சாமியா இருக்குமோங்கிற டவுட்டை கொண்டு வர வச்சுட்டான். ஒருவேளை பாஜக வளர்ந்துருக்குமோ டவுட் வந்துருச்சுல நமக்கு. எப்படி வந்துச்சு? சமூக வலைதளத்தை வச்சு மட்டுமே ஒரு கட்சி வளர்ந்துச்சுங்க, தெரியும்ல உங்களுக்கு? ஆமா, உங்களெல்லாம் இவங்க இவங்கெல்லாம் படிங்கன்னு சொன்னாங்க, அவர் படிக்காதீங்க மாடு மேய்க்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்காரு. அவர் சமூக வலைதளத்தை வச்சு மட்டும்தான் வளர்ந்தார். ஆனா நீங்க சமூக வலைதளங்கள்ல எவ்வளவு தூரம் அவேவா இருக்கீங்கன்னு தெரியுமா? எவ்வளவு தூரம் பின்னாடி இருக்கீங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? அப்ப நான் திருப்பி என்ன சொல்றேன்னா, நீங்க சமூக வலைதளத்துக்குள்ள வாங்க. சமூக நீதி மாணவர் இயக்கம் செய்யக்கூடிய பணிகளை அல்லது சமூக நீதி சார்ந்த பணிகளை இணைந்து பணியாற்றுவதற்கு, ஒன்றிணைந்து பணியாற்றுவதற்கு திராவிட இயக்கமோ திமுகவோ கம்யூனிஸ்ட் கட்சியோ இன்ன பிற தோழமை இயக்கங்களோ இவர்களோடு ஓரணியில் திரண்டு உங்களுடைய முன்னத்தியர்கள் உங்களுடைய தலைவர்கள் எழுதக்கூடிய கட்டுரைகளை படிச்சு, அன்னைக்கு ஹாஜாகனி ஒன்று சொன்னார், எனக்கு அதிர்ந்து போயிட்டு அவர்கிட்ட போய் ஒருத்தன் கேட்டிருக்கான், நீங்க நல்லா பேசுறீங்களே ஏதாவது புக் எழுதலாமேன்னு இருக்கான். இதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? நீங்க ஏன்ட்ட உள்ளபடி ஒருத்தன் கேட்டான், நீங்கெல்லாம் டிவியில வேலைக்கு போனா நல்லா பேசுவீங்களா அப்படின்னா. அடப்பாவி, டிவியில வேலைக்கு நான் டிவியில தான் ஏன் இருபது வருஷமா வேலை பார்த்தேன். ஆனா அவனுக்கு டிவியே பார்க்கல.
நீங்க அப்படி ஒரு தலைமுறை உருவாயிட்டு இருக்குது. திருச்சிக்கு சமீபத்தில் போகும்போது விமான நிலையத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. நாம இதை ஒன்று சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சுக்கிறேன், ஏன்னா நான் அங்கே அந்த நிகழ்வுக்கும் போக வேண்டியிருக்குது. ஆமாம், இல்லை முதல்ல பிரியாணி ரெண்டாவது, முதல்ல மாப்பிள்ளை போய் பார்க்கணும், வாழ்த்தணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ என்னை விட்டுட்டு அன்சாரி சாப்பிட மாட்டார், ஹாஜாகனியும் சாப்பிட மாட்டார். அதனால் நம்ம தைரியமாக இருக்கலாம், மாப்பிள்ளையை வாழ்த்தணும். திருச்சி போகும்போது ஒரு நிகழ்வு. அவர் ஒரு பார்ப்பன சகோதரர், ரைட்டா? ஏன்னா டிஷர்ட் போட்டிருக்காரு, பூணூல் வெளியில் தெரியுது. அவர் என்னை பார்த்த உடனே, சார் நீங்கள் டிவியில் வருவீங்கல்ல, நான் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க நான் டிவியில் வருவேன். ஆ ஓகே ஓகே thank you சார்னு முதல்ல கை கொடுத்துட்டாரு. இது வந்து விமான நிலையத்தில் வச்சு பஸ் ஏறி உள்ளே போகிறோம். உள்ளே போகிறதுக்குள்ளே அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. வச்சு சார் நீங்கள் அந்த குரலற்றவர்களின் குரல்னு சொல்லுவீங்களே அப்படின்னாரு. ஆமாங்க. திருச்சியில் போய் இறங்கினோம். சார் Senthil Vel உங்கள் பேரும் கண்டுபிடிச்சிட்டோம் சார், சூப்பர் சார்னு சொல்லி வாழ்த்தி, நான் வந்து முழு நேரமாக பார்ப்பனியத்தை கடுமையாக விமர்சிக்கக்கூடியவன். ஆனால் அவர் பைபர்த் ஒரு பார்ப்பன சமூகத்தைச் சேர்ந்த சகோதரர். அவர் வாழ்த்திட்டு அவர் புகைப்படமும் எடுத்துக்கிட்டு அவர் என்ன அட்ரஸ் பண்ணிட்டார். பக்கத்தில் ஒரு பாப்பா உட்காந்துருந்தாங்க. அவங்க என்கிட்ட கேட்டாங்க, சார் நீங்கள் என்ன சார் இருக்கிறீங்க, இது விமான பயணத்தில் நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க? நான் ஜேர்னலிஸ்ட்டுமா அப்படின்னா அப்படின்னுச்சு. எனக்கு பக்குன்னுச்சு. அப்படின்னா நான் இதுக்கு என்ன வழக்கம்னு சொல்கிறது? இல்லைம்மா அந்த டிவியில் நாலு பேரை வச்சு சண்டை போடுவோம்மா, ஜாலியாக இருக்கும், அந்த வேலையெல்லாம் பண்ணுறேன், வேற நான் என்ன, எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார் அப்படின்னுச்சு. இப்போ நீங்கள் என்ன பார்த்துருக்கீங்களாமான்னு. இல்லை சார், ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா எடுத்து காட்டுங்க சார்னுச்சு. நான் உடனே இன்டர்வியூ செந்தில்னு அடிச்சோடனே ஃபஸ்ட்டு நம்ம எஸ் வி சேகரோட பண்ண பஞ்சாயத்து தான் வந்துச்சு. நான் நீ ஒரு முட்டாள்னா நான் ஒரு அடி முட்டாள்னு பேசின அந்த பஞ்சாயத்து இருக்குல்ல, அது எடுத்துட்டு இதை காட்டினேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த பாப்பா கேட்டுச்சு எஸ் வி சேகரை பார்த்துட்டு இது யார் சார்னுச்சு. எஸ் வி சேகரை யாருன்னு கேட்குது. ஏன்னா எனக்கு ஒரு விதத்தில் சந்தோஷம், பரவாயில்ல இந்த ஆளை தெரியலை அப்படின்ட்டு, இவரை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் உண்மையிலேயே நடந்த நிகழ்வு. அடுத்து சீமானோட இன்டர்வியூ, நானும் சீமான் எடுத்துட்டு சீமானை காட்டினேன். இவர் யார் சார்னுச்சு. எனக்கு ஷாக்கிங் ஆயிடுச்சு. ஏழை அது டாக்டருக்கு பிடிக்குது, அதான் காமெடி. எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் டாக்டருக்கு பிடிக்குது அந்த பொண்ணு. ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவிக்கு இவங்களை தெரியல. எனக்கு ஒரு எவ்வளவு தூரம் அவைவா இருக்குதுன்னு நான் உடனே விளையாட்டுக்கு என்ன பண்ணேன், ஜிபி முத்து போட்டோ எடுத்து காட்டினேன். இவர் ஜிபி முத்து அப்படின்னுச்சு. எனக்கு பக்கோன்னு ஆயிடுச்சு. எவ்வளவு தூரம் ஒரு தலைமுறை டூ கே கிட்ஸ். இது உங்களுக்கு சிரிக்கிறதுக்காக சொல்லலை, அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம்னு நான் அதை குறையா சொல்லலை. அவர்களுக்கு அவர்கள் பாதுகாப்பற்ற ஒரு சூழலை உணரவில்லை. ஆனால் இஸ்லாமிய சமூகத்தினுடைய தலையில கத்தி தொங்க விட்டுக்கிட்டே இருக்கிறான் மேலே இருந்து. நம்ம ஒரு பாதுகாப்பற்ற சூழலை நம்மளை தள்ளிக்கிட்டு இருக்கான். தமிழ்நாட்டில் இருக்க போய் ஓரளவு பாதுகாப்பாக இருக்கிறோம். நான் துபாயில் நானும் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்களும் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில் நான் ஒன்று கேட்டேன், உங்களில் எத்தனை பேருடைய உறவினர்கள், அதான் இப்போ இவரும் கேட்டார், உங்களில் எத்தனை பேருடைய உறவினர்கள் சொந்தக்காரங்க நீதிபதிகளாக இருக்கிறார்கள்? ஒருத்தர் கை தூக்கல. போலீஸ் ஆஃபீஸர், எஸ்பி, டிஎஸ்பி, ஏட்டு, ஒரு கான்ஸ்டபிள் இல்லை, வக்கீல் கொஞ்சம் பேர் இருந்தாங்க.
ஐஏஎஸ் ஐபிஎஸ் இல்லை, தாசில்தார், விஏஓ ஆர்ஐ இல்லை, பத்திரிகை துறையில இல்லை. அப்போ நிர்வாகம், நீதி, ஊடகம் இதுபோல் தீர்மானிக்கக்கூடிய, சமூகத்தை தீர்மானிக்கக்கூடிய எந்த இடத்துலையும் நான் இருக்க மாட்டேன். நான் படிச்சு முடிச்சேன்னா துபாய்க்கு வேலைக்கு போவேன், சவுதிக்கு வேலைக்கு போவேன், இல்லைன்னா மண்ணடியில் லுங்கி கடை வைப்பேன், இல்லைன்னா சென்ட் கடை வைப்பேன், இல்லைன்னா பிரச்சனை இல்லை எங்கள் அப்பா பிஸ்னஸை பார்ப்பேன், இப்படி ஏதாவது பண்ணுவேன். ஆனால் எனக்கு எல்லா உரிமையும் தந்துடணும். எப்படி தருவான் அவன்? எனக்கு எல்லா நீதியும் வேணும், எல்லா சமூக நீதியும் வேணும், எப்படி கிடைக்கும் இல்லையா? ஒரு பக்கம் அவன் புடுங்கிட்டு இருக்கிறான், இருக்கிறதுக்குள்ள ஏதாவது செய்யணும்னு உங்களை எல்லாரையும் தள்ளிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நீங்க செய்ய வேண்டியது அவர் சொன்ன மாதிரி நன்றாக படியுங்கள். அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய இடங்கள்ல ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ், குறைஞ்சபட்சம் தாசில்தார், நீதிபதிகள், விஏஓவாவது எங்கெல்லாம் அதிகாரம் இருக்கிறதோ அதை நோக்கி நகர முயற்சிங்க. சமூக நீதினா என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. இடஒதுக்கீட்டை பற்றிய புரிதலுக்கு வாங்க. இஸ்லாமிய சமூகத்தினுடைய சிக்கல்களை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். குறைஞ்சபட்சம் நான் மனம் வெந்து போய் சொல்றேன், தயவு செய்து தப்பா எடுத்துக்காங்க. தினசரி ஏதாவது ஒரு பேப்பராவது படிங்க, ஒரு பேப்பராவது. இன்ஸ்டாகிராமில் குடியிருக்கிறோம். நான் இதை மாணவர்கள்ங்கிறதுனால தான் நான் இதை பேசுறேன், மற்ற மற்ற அணியார் தான் நான் இதை பேச வேண்டாம். ஒரு பேப்பராவது படிக்கக்கூடிய மனநிலை. நான் இங்கே கேள்வி கேட்டால் நிறைய கேட்கலாம். இன்னைக்கு தேதிக்கு உங்க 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 மனசாட்சிக்குள்ள ஒரு கேள்வி வச்சுக்க, நான் இங்கே பதில் தேவையில்லை எனக்கு. இங்க உங்க மனசாட்சிக்குள்ள டக்குன்னு ஓட்டுங்க. குடியரசுத் தலைவர் பேர் கேட்டா இங்க எத்தனை பேருக்கு தெரியும்? துணை குடியரசுத் தலைவர் பேர் கேட்டா எத்தனை பேருக்கு தெரியும்? மக்களவை சபாநாயகர் கேட்டா எத்தனை பேருக்கு தெரியும்? தமுமுக என்னைக்கு ஆரம்பிச்சதுன்னு திருச்சியில ஒரு கூட்டத்தில் கேட்டேன். தமுமுக கேட்டதுல பேராசிரியர் தான் சாட்சி. நிர்வாகிகள் பல பேருக்கே டக்குன்னு தெரியல. அப்ப நான் ஏன் சொல்றேன்னா, நம்முடைய எதிரி பலமா இருக்கிறான். எதிரி இது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறான். அவன்கிட்ட போய் கேளுங்க, வகுப்பு வாரிய சட்டத்தை பத்தி தெளிவா பேசுவான். வகுப்பு வாரிய சட்டம் ஏன் வேணும், வகுப்பு வாரிய சட்டத்துல என்ன திருத்தம் கொண்டு வரணுங்கிறத அவன் தெளிவா பேசுவான். அவன் தரப்பு நியாயத்தை அவன் சொல்றதுக்கு தயாரா இருக்கிறான். பொது சிவில் சட்டம் ஏன் வேணுங்கிறதுக்கு அவன் தரப்பு நியாயத்தை அவன் கன்வின்ஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கான். நம்ம தரப்பு நியாயத்தை சொல்றதுக்கு நமக்கு என்ன வேணும்? புரிதல் தேவை. அதை மிகுந்த உரிமையோடு என்றைக்கும் உங்களோடு நிற்ப. இது உள்ளரங்க கூட்டம், இதை நான் வெளியில பேச மாட்டேன். வெளியில உங்களை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம உங்களுக்காக சண்டை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். உள்ளரங்க கூட்டம். எனவே மிகுந்த உரிமையோடு தோழமை சுட்டுதலோடு இதை என் சொந்த தம்பிகளுக்கு சுட்டி காட்டுவது போல சுட்டி காட்டியிருக்கிறேன். பேராசிரியருடைய எக்ஸ் வலைத்தள பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க எல்லாரும். அவர் போடுற அறிக்கைகளை படிங்க. உட்கார்ந்து உட்கார்ந்து ஒரு அறிக்கை எழுதி அதில் செய்திகளை சொல்கிறாங்க. அவர் எங்கேயாவது பேட்டி கொடுத்தா அதை பாருங்கள். ஹாஜாங்கடி சாருடைய அஃபிஷியல் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள் எல்லாரையும். நான் இங்கே வியாபாரம் பண்ண வரல. நான் that means அதை ஏன் சொல்கிறேன்னா அதில் உங்களுக்கு செய்தி கிடைச்சிரும், உங்களுடைய செய்தி உங்களுக்கு கிடைக்கும், அதுக்காக சொல்கிறேன். சமூக வலைதளங்களில் ரொம்ப ஆக்டிவாக இருங்க. ஸோ இதெல்லாம் உங்களுடைய பணிகளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும். பெரியார், மார்க்ஸ், அம்பேத்கரை இன்னும் ஆழமாக வாசியுங்கள் என்பதையும் சொல்லி நான் விடை சொல்லிட்டு அப்படியே கிளம்பிடுறேன். அனைவருக்கும் நன்றி. நல்ல வாய்ப்பிற்கு அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி.